வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். புதிய வீட்டுமனை பிரிவுங்க. கிறிஸ்துமஸ் புத்தாண்டு ஆஃபருங்க. சைட்டு ஓப்பனிங் ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா பதினாலாம் தேதி பன்னெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க, ஞாயிற்றுக்கிழமை மதியம் பன்னெண்டு மணிக்குள்ளார ஃபேமிலியோடு வந்து சைட் விசிட் பண்ணுற வாடிக்கையாளர் அனைவருக்கும் அஞ்சு கிராம் வெள்ளிக்காயின் அன்பு பரிசுங்க. அன்னைக்கே புக்கிங் பண்ணுற வாடிக்கையாளர்களுக்கு பத்து கிராம் வெள்ளிக்காயின் அன்பு பரிசுங்க. முப்பது நாட்களுக்குள் கிரயம் பண்ணுற வாடிக்கையாளர்களுக்கு ரெண்டு gram gold coin, fridge, washing machine, ஹீட்டருங்க. ஃபேமிலியோடு வரும் அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் சைட் விசிட்டுக்கு கார் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி செஞ்சு கொடுக்குறாங்க. இந்த ஆஃபரை நீங்கள் முன்பதிவு பண்ணணும் அப்படின்னா ஸ்டிப்பில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி ஒரு முன்பதிவு பண்ணிக்கிங்க. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னா நம்ம Salem டு பெங்களூர் பைபாஸ் ரோடுங்க. ஏர்போர்ட்டுக்கு அருகாமையில் காடையாம்பட்டி தாலுக்கால தாங்க இந்த இடம் இருக்குதுங்க. டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு சைட்டுங்க. இங்கே ஒரு சதுரடியின் விலை, ஆரம்ப விலை ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறுவாங்க. இடம் பாருங்க, லீகல் செக் பண்ணிக்கிங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. நீங்கள் இதே மாதிரியே நம்ம சேனலில் விளம்பரம் பண்ணோம்னா நம்ம சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்க. வாடிக்கையாளருக்கு நன்றி, வணக்கம்.